ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச சில் அதாவது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. அப்போ தான் இன்னும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக பொடியாக கட் பண்ணி வாங்கினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையிலலாம் செய்கிற மாதிரியே இருக்கும். அது வந்து நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு எடுத்து வச்சிருக்க சிக்கனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இஞ்சி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். போட்டுட்டு தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. சேம் மைதாவும் அதே அளவுக்கு போட்டுக்கோங்க. ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் போடுறோம்னா ரெண்டரை ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மைதா போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய கரண்டியாக எடுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து அரை கிலோ அளவுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கவுச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்காக. தனியாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரம் நிறைய இருந்தால் நல்லா தான் இருக்கும். சீரகப்பொடியும் அதே போல் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு கலர் பவுடர் வேணும்னா நீங்கள் கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு கலர் பவுடர் வேணாம் அப்படின்றவங்க காஷ்மீரி மிளகாய் தூள் வச்சிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நிறைய போடாதீங்க, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு போடாதீங்க. சிக்கன் பவுடர்லாம் உப்பு போட்டால் ரொம்ப எடுத்துக்காது. அதுக்காக தான் இப்போ எல்லாமே போட்டாச்சு இல்லைங்களா. இதுக்கு தேவையான ஒரே ஒரு முட்டை தான். நம்ம மிக்ஸ் பண்ணால் எல்லாம் பைண்ட் ஆகணும் இல்லைங்களா, அதுக்காக ஒரே ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றிட்டு கருவேப்பிலை இருந்ததுன்னா அதை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க, இல்லை மு முழுசாக கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு போடுங்க. சோம்பு தூள் இருந்தாலும் தூள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா முழு சோம்பு போட்டுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக சோம்பு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு கடையில் அந்த பொரிச்சு தராங்க பார்த்தீங்களா சிக்ஸ்டி ஃபைவ், அது அப்படி சேம் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ எல்லாமே நான் போட்டுட்டேன். தண்ணியெலாம் ஊற்றவே இல்லைங்க. அந்த முட்டையோட லிக்விடை வச்சு மட்டுமே நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லைங்களா நம்மளுக்கு. அதனால இந்த ஒரு முட்டை உடச்சி ஊற்றுனதுமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கேசரி பவுடர் சும்மா கொஞ்சம் தாங்க போட்டேன், நிறையெல்லாம் போடலை. அவ்வளோதாங்க. சூப்பராக மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஒரு ஒன் ஹவர் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பொரிச்சிங்கன்னா நல்லா உப்பு காரம்லாம் ஊறி இருக்கும். பொரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் லைட்டாக உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க, பார்த்துட்டு பொரிச்சுக்கோங்க. இப்போ நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு எடுத்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு நல்லா திக் ஒரு அடி திக்கான கடாயை வச்சிருக்கேன். அதாவது இண்டோலியம் கடாய் தான் வச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நிறைய தேவையில்லை, நீங்கள் இரநூறு கிராம் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா எண்ணெயை சிம்மில் வச்சு சூடு பண்ணுங்க. நல்லா சிம்மில் வச்சு ஹீட்டான பிறகு கொஞ்சம் ஹை ஃப்ளேம் ஆக்கிட்டு நீங்கள் சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்து உதுத்து விடுங்க. அதுவும் நம்ம குட்டி குட்டியாக போட்டிருக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டக்குனே வெந்து வந்துடும். அதுவும் அந்த கருவேப்பிலை வாசனை, சோம்பு வாசனை, சீரகப்பொடி வாசனைலாம் அப்படி வீடே மணக்கும். உங்களுக்கு அந்த ரோட் சைட்லலாம் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, சேம் அதே சிக்கன் பக்கோடா மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதான் நான் ஆல்ரெடி எடுத்து வச்ச வீடியோங்க. எனக்கு டைம் இல்லாததால நான் போட முடியல. இனிமேல் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் டெய்லி போட்டுட்ருக்கேன் இல்லைங்களா, அதே போல் டெய்லி ஒன்று ஒன்று வந்துடும். சூப்பரான ரெசிபி இது, ரொம்ப சிம்பிள். நீங்கள் கடையிலலாம் வாங்கி கொடுக்காதீங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கடையில் வாங்கி கொடுத்துறாதீங்க. எந்த எண்ணெயில் வேணாலும் பொரிக்கலாம். நம்ம வீட்டில் பொரிக்க சொல்ல கொஞ்சம் பார்த்து பார்த்து பொரிப்போம் இல்லைங்களா. அவங்க ரொம்ப அதுவும் விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அவ்வளோதாங்க. சுட சுட சூப்பராக ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. இதில் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு வெங்காயம் பிடிக்குன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சு சுட சுட சாப்பிட்டீங்கன்னா ஆஹா சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வேணான்னாம அழகாக சாப்பிட்டு எடுத்துருவாங்க, பெரியவங்க கூட சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you thank you thank you so much.